ஓகே, ஸோ நீங்கள் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுறீங்களா, ஓகே, ஸ்டாக்ல ட்ரேட் பண்ணுறீங்களா, இல்லை ஃபியூச்சரில் ட்ரேட் பண்ணுறீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் எதில் ட்ரேட் பண்ணாலும் உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ ஆஸ் அ ட்ரேடராக நார்மலாக எல்லாத்துக்கும் என்ன மைண்ட் இருக்கும்? ஓகே, ஸோ நான் வந்து இப்போ ட்ரேடருக்கே வந்து நிறைய different different type of trader இருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஸ்கேல்ப் பண்ணுவார், ஓகேங்களா, ஒருத்தர் வந்து ஸ்கேல்ப் பண்ணுவார், ஒருத்தர் வந்து ட்ரேடு பண்ணுவார். ஆனால் வந்து அவருக்கு பெருசாக ப்ராஃபிட் கிடைக்காது, ஓகேங்களா. ஸோ ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு காமனான ஒரு மைண்ட் இருக்கும். ஸ்கேல்பிங் பண்ணாலும் சரி, இல்லை ஹெட்ஜிங் பண்ணாலும் சரி, காமனான ஒரு மைண்ட் இருக்கும். என்ன மைண்ட் இருக்கும்? நான் வந்து வாங்குற எல்லாமே வந்து லோல தான் வாங்கணும், விற்கிற எல்லாமே வந்து நான் வந்து ஹைல தான் விற்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் இருக்கும். கரெக்டுங்களா? ஸோ இதுக்கான பர்ஃபெக்டா ஒர்க் ஆகிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்க தேடிக்கிட்டு இருக்கீங்களா? இவ்வளவுதான் கான்செப்ட், ஓகேங்களா? இந்த ஸ்ட்ராட்டஜி தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க பார்க்க வேண்டிய வீடியோ தான் இது. ஸோ நார்மலா வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ எல்லாரும் சொல்லலாம் always buy at low sell at high அப்படின்னு எல்லாரும் சொல்லலாம். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? இப்போ ட்ரேட் டெஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லுவோம்? சரியா, never buy in high never sell in low அப்படின்னு நம்ம ஒரு டயலாக் சொல்லுவோம். இந்த மாதிரி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் 1000 பேர் 1000 பேர் பேசுவாங்க. ஆனா அதை எப்படி பண்றது, எதுல பண்றது, எக்ஸாக்டா எங்க பண்றது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல. ஸோ எக்ஸாக்டா எப்படி பண்றது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ நான் ஒரு சில பேசிக் மெத்தட் நான் கொடுத்துட்றேன். முக்கியமான மெத்தட் வந்து கடைசியில் சொல்றேன், ஏன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் என்ன சொல்ல வரேன் அப்படின்ட்டு. ஸோ பேசிக்கா வந்து நீங்க கம்ப்ளீட் இப்போ ஸ்கேல்பிங்கா இப்போ மூணு மெத்தட் புரிஞ்சுங்க, நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. மூணு விதமான ட்ரேடர். ஒன்று வந்து எனக்கு சின்ன லாபம் கிடைச்சா போதும்பா அப்படின்னு பெரிய இப்போ நிறைய காசு வச்சிருப்பாங்க, ஆனால் எனக்கு ரொம்ப கம்மியாக சின்னதாக லாபம் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேட் பண்ணுவாங்க. குவான்டிட்டி அதிகமாக போட்டு பண்ணலாம், இல்லை கம்மியான குவான்டிட்டியில் பண்ணலாம். ஓகே, அது அவங்க கேபிட்டலை பொறுத்து, கெப்பாசிட்டியை பொறுத்து. இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஐடிஎம்ல இந்த மணில வந்து இப்போ 25,200 இருக்கு அப்படின்னா 25,100, ஏன் 25,000 இப்போ கால் ஆப்ஷன் இருக்குன்னா 25,000 கால் ஆப்ஷன்ல போய் உட்காந்து ட்ரேட் பண்ணுவாங்க. அவங்க எதிர்பார்க்கறதே வந்து 5 பாயிண்ட் 6 பாயிண்ட் தான். ஓகே, அவங்க எதிர்பார்க்கறதே என்ன 5 பாயிண்ட் 6 பாயிண்ட் தான். ஸோ இவங்கள ஸ்கேல்பர் அப்படிங்கிற எடுத்துக்க முடியாது. இவங்க வந்து நான் வந்து ரொம்ப சேஃபா பண்ணா போதும், 500 ரூபாய் கிடைச்சா போதும். நான் கிட்ட காசு நிறைய இருக்கும். ஓகே, ரியாலிட்டி புரிஞ்சாங்க. இந்த ரொம்ப இந்த மணில இருக்கிற எடுக்கிறவங்களுக்கு வந்து காசு நிறைய இருக்கும். ஓகே, ஆனா வந்து குவான்டிட்டி அதிகமா போடுவாங்க. ஆனா வந்து எனக்கு 500 ரூபா போதும், 1000 ரூபா போதும் அப்படின்ட்டு ட்ரேட் பண்றாங்க. இப்போ ஸ்கேல்பிங் அப்படிங்கிற கான்செப்ட் வருவோம். பேசிக்கா இவங்க இந்த ஸ்கேல்பிங் பண்றவங்க வந்து கேம்பிள் தான் பண்ணுவாங்க. ஏன்னா ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்காது, பெர்ஃபெக்டான ஒரு மெத்தட் இருக்காது. உங்களுக்கு புரியும். நீங்க நிறைய ஸ்கேல்பரை பார்த்துருக்கலாம், அல்டிமேட்டான ஸ்கேல்பர்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாம் பார்த்துருக்கலாம். ஆனா புரியும் நினைக்கிறேன். சரியா? இருந்தாலும் இல்ல என்ன பண்ணுவாங்க, காலு எஸ்எல் அடிச்சுச்சா புட்டு, புட்டு எஸ்எல் அடிச்சுச்சா காலு, இப்படி மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்காது அவங்க கிட்ட. ஓகே, அப்படி பர்ஃபெக்டான ஸ்ட்ராட்டஜி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு நீங்க ஸ்கேல்பிங் பண்ண நினைக்கிறீங்க, பர்ஃபெக்டான ஸ்ட்ராட்டஜி இல்லை அப்படின்னா நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், எடுத்து செக் பண்ணி பாருங்க. புதுசா பாக்குறீங்க அப்படின்னா ஆல்ரெடி பாக்குறவங்களுக்கு புரியும். பட் எவ்வளவு நாள் தான் ஸ்கேல்பிங்கே பண்ணிட்டு இருக்கிறது, எதுக்கு முக்கியமா இந்த வீடியோ பார்ப்பேன் இப்போ அப்டேட் பண்றேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஜூலை ஆல்ரெடி ஸ்கேல்பிங் மந்த் தான் முடிஞ்சு போச்சு, ஓகேங்களா? முடிய போகுது, இன்னும் ஒரு வாரம் இருக்கு, அதுவும் அப்படிதான் இருக்கு. ஆனா ஜூலை கடைசி வாரத்திலேயே வந்து நான் ட்ரெண்டா ஸ்டார்ட் ஆயிருமோன்னு எதிர்பார்க்கிறேன். இல்லையா? ட்ரெண்டா ஸ்டார்ட் ஆயிருமோ அப்படிங்கறத எதிர்பார்க்கிறேன்.
ஸோ அதனாலதான் முக்கியமா அந்த அப்டேட் போடுறோம். இப்போ தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு விஷயம் இல்லைங்களா, இப்போ ஏடிஎம்ல யார் ட்ரேட் பண்றா? ஸ்கேல்பர். இப்போ ஒரு பர்ஃபெக்ட் ட்ரேடர் வந்து எதில் ட்ரேட் பண்ணுவா அப்படின்னா ஓடிஎம்ல வந்து ட்ரேட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஏன் ஓடிஎம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, எதனால ஓடிஎம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அவனுக்கு தெரியும் இப்போ 25,000 இருந்த மார்க்கெட்டு 25,250 போயிடும் அப்படிங்கிறது அவனோட டார்கெட்டு. அதனால அவங்களுக்கு தெரியும் 25,200 250 அப்படின்னு எடுத்து பண்ணுவாங்க. அது இல்லாம அவன் எப்படி ஆஸ் அ ட்ரேடரா உண்மையிலே நீங்க ட்ரேடர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க கத்துக்க வேண்டிய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, எப்பவுமே கீழே வாங்கி ஹைல விற்கிறது, இதுதான் ஹை அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணணும். அதை எப்படிப்பா நான் முடிவு பண்றது, எனக்கு தான் எதுவுமே தெரியாத அப்படின்னு கேட்டீங்கன்னா வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம அதுக்காக தான் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஒரு மெத்தட் வந்து கிரியேட் பண்ணி வச்சுக்கிறோம். நீங்க இதுல வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்கேல்பிங் பண்றவங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைம் ஃப்ரேம் இருக்கு, இந்த கேம்பிள் பண்றவங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைம் ஃப்ரேம் இருக்கு. இந்த கேம்பிள் பண்றவங்க 1 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படின்னு ட்ரேட் பண்ணுவாங்க. நீங்க ப்ராப்பரா ஸ்கேல்பிங் பண்ணணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது வந்து 5 மினிட்ஸ்ல. ஓகேவா? ஸ்கேல்பிங் பண்றீங்க அப்படின்னா நீங்க பண்ண வேண்டிய என்ன பாருங்க, 5 மினிட்ஸ் கேண்டில் பாருங்க, நல்லாவே இருக்கும். நல்ல ஸ்கேல்பிங்கா கொடுத்துருக்கோம். இப்போ நீங்க ஏதாவது 1 மினிட் டைம் ஃப்ரேம் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஓகேங்களா, என்ன நடந்ததுன்னு தெரியும். மேலே கீழே மேலே கீழே தெரியும் நினைக்கிறேன். நல்லா கம்ப்ளீட்டா டிராஃபிக்கா மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே இருக்கும். இப்போ இதே கான்செப்ட்ல 3 மினிட்ஸ் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா 3 மினிட்ஸ்க்கும் 5 மினிட்ஸ்க்கும் பெருசா வித்தியாசங்கள் இருந்திருக்காது. பட் ஆனா இந்த மாதிரி டிராஃபிக்லாம் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி டிராஃபிக்லாம் இருக்கும். மேலே போக வேண்டிய மார்க்கெட் இந்த மாதிரி கீழே வந்துட்டு மேலே போவோம், மேலே போக வேண்டிய மார்க்கெட் இந்த மாதிரி கீழே வந்துட்டு மேலே போவோம். பட் இதே நீங்க 5 மினிட்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த டிராஃபிக் இருக்காது. ஓகே, அப்ப நான் இதெல்லாம் வந்து ஸ்கேல்பர் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப ஆஸ் அ ட்ரேடரா வந்து நான் எதை பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 15 மினிட்ஸ் தான் டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணணும். ஒரு விஷயம் கிளியர் ஆச்சா? ட்ரேடா பிடிக்கிறதுக்கு நீங்க யூஸ் பண்ண வேண்டியது 15 மினிட்ஸ். அண்ட் நீங்க ட்ரேடா பிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க வந்து ரொம்ப கான்ஃபிடண்டா இருக்கணும். எதுல கான்ஃபிடண்டா இருக்கணும்? என் ஸ்ட்ராட்டஜி பர்ஃபெக்டா இருக்கும், இது ஒர்க் ஆகும் அப்படி உங்க ஸ்ட்ராட்டஜியை கண்மூடித்தனமா நீங்க நம்பணும். அப்படி நம்பினால் மட்டும்தான் உங்களால ட்ரேடா பிடிக்க முடியும். உங்க ஸ்ட்ராட்டஜி மேல உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா உங்களால கம்ப்ளீட் ட்ரேடா பிடிக்க முடியாது. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம மெயின் கான்செப்ட் வருவோம். எப்பவுமே என்ன concept? Buy at low sell at high. கரெக்டா? Buy at low sell at high அப்படிங்கிற கான்செப்ட் தான். ஸோ இன்னைக்கு ரியாலிட்டியில நடந்த ஒரு விஷயம். ஓகே, ரியாலிட்டியில நடந்த ஒரு விஷயம் நம்ம இண்டிகேட்டர். ஓகேங்களா? tradetastic இந்த இண்டிகேட்டர் வந்து நம்ம ஓனா கிரியேட் பண்ணது தான். ஓகேங்களா? ஓனா கிரியேட் பண்ணது தான். ஸோ இந்த இண்டிகேட்டர் இப்போ நீங்க கேட்கலாம், என்னடா மற்ற மாதிரி இவனுமே இண்டிகேட்டர் விற்க ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னா இண்டிகேட்டர்லாம் விற்க போறது கிடையாது, வாய்ப்புகளே கிடையாது. ஓகேங்களா? நம்ம இண்டிகேட்டர் விற்கிறதுக்கான ஆளுமே கிடையாது. இந்த இண்டிகேட்டர் எப்படி மேக் பண்றது அப்படின்னு நான் வீடியோவே போட்டிருக்கேன். இண்டிகேட்டர்லாம் விற்க போறது கிடையாது. ஆனா என்ன விற்க போறோம் அப்படின்னு பொறுத்து வெயிட் பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி வேணுமா அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா பாருங்க, நம்ம இண்டிகேட்டர் எங்க போய் எடுத்திருக்கு? பை எடுத்திருக்கு. சரியா? லோல தான் பை எடுத்திருக்கு, தெரியும் நினைக்கிறேன். இல்ல லோல தான் பை எடுத்திருக்கு. எங்க எக்ஸிட் பண்ணிருக்கு? இந்த மாதிரி பேனிக்லாம் எக்ஸிட் பண்ணல. எங்க எக்ஸிட் பண்ணிருக்கு? இங்க எக்ஸிட் பண்ணிருக்கு, தெரியும் நினைக்கிறேன். சரிங்களா? எக்ஸிட் பண்ணிட்டு மீண்டும் இங்க ஒரு பை இருக்கு, தெரியுங்களா உங்களுக்கு? மீண்டும் இங்க ஒரு பை இருக்கு, இங்க லாங் போயிருக்கு அப்படின்னு காமிக்குதா? லாங் +1 அப்படின்னா அங்க என்ட்ரி எடுத்திருக்குது. திருப்பி எங்க எக்ஸிட் பண்ணிருக்கு? இந்த ஹைல எக்ஸிட் பண்ணிருக்கு. சரிங்களா? திருப்பி இங்க என்ட்ரி எடுத்திருக்கு, இங்க எக்ஸிட் எடுத்திருக்கு. சரிங்களா? இன்னைக்கு வந்து ஒரு 3 ட்ரேடா நடந்துச்சு. நீங்க நார்மலா nifty யோட சார்ட் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ட்ரேடு வந்து ஒரே ட்ரேடா நடக்கல. சரிங்களா? நீங்க நார்மலா nifty யோட சார்ட் எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்களேன், ஒரே ட்ரேடா நடந்துச்சா ரெண்டு ட்ரேடா நடந்துச்சா அப்படின்னு எடுத்து பாருங்க.
3 ட்ரேடா நடந்துச்சு, அதனால வந்து 3 ட்ரேடா வந்து என்ட்ரி எடுத்திருக்கு. இப்போ இதே சேம் கான்செப்ட், ஓகேங்களா? இதே சேம் கான்செப்ட் புட்டுல, ஓகேங்களா? புட்டுல சேம் கான்செப்ட் எடுப்போம். 25 200 பி எடுத்துக்கோமே, ஓகேங்களா? இன்னைக்கு என்ட்ரி கிடைச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, ஓகேங்களா? என்ட்ரி கிடைச்சா கிடையாது. இப்போ நீங்க இங்க வாங்க, எங்க நேத்தா முந்தானத்து என்ட்ரி கிடைச்சிருக்குமா? அங்க வாங்க, தெரியும் நினைக்கிறேன் எங்க என்ட்ரி எடுத்திருக்கு அப்படின்ட்டு, ஓகேங்களா? என்ட்ரி எங்க எடுத்திருக்கு, எக்ஸிட் எங்க நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும் நினைக்கிறேன். அருமையா இருக்கா? பார்க்கும்போது நல்லா இருக்கா? ஏன்னா அட்லீஸ்ட் பார்க்கும்போது நல்லா இருக்கா? இப்போ நான் இந்த இண்டிகேட்டரை உங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா தெளிவா புரிஞ்சுங்க, இந்த இண்டிகேட்டருக்கு நிறைய என்கொயரி வருது. இந்த இண்டிகேட்டர் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா ஒருவேளை ஸ்ட்ராட்டஜில மாற்றங்கள் இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ண முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், நான் இண்டிகேட்டரை கொடுத்துருவேன், ஆனா நீங்க எப்படி யூஸ் பண்றீங்க, நான் எப்படி யூஸ் பண்றேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு, கரெக்டா? இப்போ எனக்கு வந்து தெரியும் அந்த இண்டிகேட்டரோட எங்க லேக் இருக்கு, என்ன இருக்கு, நான் ரொம்ப நாளா யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்க ஃப்ரெஷ்ஷா தான் யூஸ் பண்றீங்க. அப்போ உங்களுக்கு இந்த இண்டிகேட்டர் வேணுமா, இல்ல இதுக்கு பிஹைண்ட்ல உள்ள ஸ்ட்ராட்டஜி வேணுமா? சரி, ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். உங்களுக்கு இந்த இண்டிகேட்டர் வேணுமா, இல்ல இதுக்கு பிஹைண்ட்ல உள்ள ஸ்ட்ராட்டஜி வேணுமா? ஒருவேளை அந்த ஸ்ட்ராட்டஜில ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணலாம் ப்ரோ, அந்த ஸ்ட்ராட்டஜில இந்த சேஞ்சஸ் மட்டும் பண்ணிக்கங்க ப்ரோ அப்படின்னு அந்த வாய் வார்த்தையா உங்களுக்கு சொல்லிடலாம். அந்த கம்யூனிகேஷன் உங்களுக்கு கொடுத்துலாம், நீங்க அந்த கம்யூனிகேஷனை ஃபாலோ பண்ணுவீங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்க ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, கரெக்டுங்களா? அப்போ மெயின் கான்செப்ட் வரேன், ஓகே. அப்போ நான் இந்த இண்டிகேட்டரா கொடுத்துட்டேன் அப்படின்னா இந்த இண்டிகேட்டர் நான் திருப்பி அந்த ஸ்ட்ராட்டஜியை சேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு திருப்பி வேற இண்டிகேட்டர் கொடுக்குற மாதிரி வரும். இப்போ எப்படி ஒரு 10 நாளைக்கு 10 ஸ்ட்ராட்டஜி, ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆச்சு அப்படின்னா இந்த ஸ்ட்ராட்டஜி 4 வருஷமா ஒர்க் ஆகக்கூடிய ஒண்ணுதான். ஆனா இது ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்துச்சு, நான் இண்டிகேட்டரை சேஞ்ச் பண்றது பெட்டரா, இல்ல உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணிக்கங்க, இந்த செட்டிங்ஸ்ல இதை மாத்திக்கங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது பெட்டரா? இன்ஃபர்மேஷன் தான் பெட்ரு. இப்போ நான் இண்டிகேட்டரை கொடுத்துட்டேன் அப்படின்னா நீங்க ரொம்ப லேசியா இருக்கீங்க, கரெக்டா? அதான் இண்டிகேட்டர் இருக்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இண்டிகேட்டரை பார்த்து பை அடிப்போம், இண்டிகேட்டர் இங்க எக்ஸிட் வந்தா எக்ஸிட் எடுப்போம், ப்ராஃபிட் வர மாட்டேங்குதா ப்ராஃபிட் வராது. ஆனா உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி தெரியும் இல்ல, இதுதான் ஸ்ட்ராட்டஜி நான் உங்களை கூப்பிட்டு வச்சு சொல்லி கொடுத்துட்டேன், இதுதான் கான்செப்ட் அப்படின்னு கூப்பிட்டு வச்சு சொல்லி கொடுத்துட்டேன். சரி, சொல்லி கொடுத்துட்டேன் அப்படின்னா கிளாஸ் எடுக்க போறேன்னு கேட்டா கிளாஸ்லாம் கிடையாது, ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ இருக்கு, ஓகே, சேனல்ல வீடியோ இருக்கு, சொல்லி கொடுத்துட்டேன். இதுதான் பிரதர் ஸ்ட்ராட்டஜி, இப்படி எடுங்க, இந்த இடத்துல இதை நீங்க அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துட்டேன். இண்டிகேட்டருமே இங்க இருக்கிற எல்லா இண்டிகேட்டருமே, சரியா, மூவிங் ஆவரேஜா இருக்கட்டும், RSIயா இருக்கட்டும், MACDயா இருக்கட்டும், சரியா, எல்லா இண்டிகேட்டருமே இங்க இருக்கிற லேக் தான். இல்ல எவனா ஒருத்தன் இண்டிகேட்டர் வித்தா அப்படின்னா அதுவுமே லேகா தான் இருக்கும், கம்ப்ளீட்டா நடக்கிறதுக்கு முன்னாடி காமிக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனா நீங்க ஸ்ட்ராட்டஜி நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க நடக்கிறதுக்கு முன்னாடி இல்ல, இப்ப இண்டிகேட்டர் இங்க பை காமிக்குது அப்படின்னா நீங்க இங்கேயே எடுத்துடலாம். ஓகே, நார்மலா இண்டிகேட்டர் இங்க வந்து பை காமிக்குது அப்படின்னா நீங்க இங்கேயே எடுத்துடலாம். அப்ப அந்த பிரைஸ் டிஃபரன்ஸும் இருக்கும். அப்ப மேனுவலா பண்றதுதான் பெட்டர் அப்படிங்கிற கான்செப்ட் வந்திருக்கும். இப்போ இதோட கான்செப்ட் என்ன, அந்த இண்டிகேட்டரோட கான்செப்ட் இப்போ எப்படி நான் பை லோல பை பண்றது, நான் எப்படி ஹைல செல் பண்றது அப்படிங்கிற கான்செப்டுக்கு நம்ம இதோட கம்ப்ளீட் மெத்தட் 2 வீடியோ இருக்கு இல்லைங்களா, 2 வீடியோ இருக்கு. ஸோ அந்த 2 வீடியோ ரெஃபர் பண்ணாலும் சரி, இல்ல கடைசியா நான் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிருக்கேன். இன்னைக்கு வந்து மெம்பர்ஷிப்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன், அந்த வீடியோ எடுத்து ரெஃபர் பண்ணாலும் சரி, அதுக்கான லிங்கையுமே நான் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு ஸ்கேல்பிங் வேணும்னா ஃப்ரீயா இருக்கு, ஆனா கம்ப்ளீட் ட்ரேடா பிடிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கான வீடியோவுமே நான் கீழே லிங்க்ல கொடுக்குறேன். அந்த வீடியோ எடுத்து ரெஃபர் பண்ணி எடுத்துக்கங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ நீங்க ஒரு வேளை மெம்பர்ஷிப் எடுத்தீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் கான்டாக்ட் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த இப்போ மெம்பர்ஷிப் வந்து எல்லாரும் எடுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எதுக்கு எடுங்க அப்படின்னா அட்வான்ஸாக ட்ரேட் பண்ணணும்னு கற்றுக்கிறீங்க, கம்ப்ளீட் ட்ரேடாக பிடிக்கணும்னு கற்றுக்கிறீங்க அப்படின்னா மட்டும் அந்த கான்செப்டை எடுத்து ரெஃபர் பண்ணி பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்க. டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரியாலிட்டியில ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு லைவ் டெஸ்ட் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க ஸ்ட்ராட்டஜியை நம்பினதுக்கு அப்புறம் இல்லை நம்பினதுக்கு அப்புறம் ரியல் மணி வச்சு பண்ணலாமா அப்படின்னு நீங்க டிசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you so much. Have a great day.